Hi friends, welcome to TNPSC MathWizard. ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் 2 மீட்டர் அகலமுள்ள ஒரே அளவிலான பாதையால் சூழப்பட்டுள்ளது. அந்த பாதையின் பரப்பளவு 288 சதுர மீட்டர் எனில் அந்த பூங்காவின் சுற்றளவினை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஸ்கொயர் போட்டுட்டு இது 2 மீட்டர் வந்து அகலம் வந்து ஒரே பாதையால் சூழப்பட்டிருக்குதான். இப்போ 2 மீட்டர் நம்ம எடுத்துக்கிட்டு வெளியில் ஸ்கொயருக்கு வந்து 2 மீட்டர் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதில் வந்து அந்த பாதையோட அளவு தான், பரப்பளவு தான், அது ஏரியாவை தான் 288 கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்கிறதுக்கு வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். வெளியில் இருக்கிறதுக்கு வந்து இது 2 2 2 + 2 வந்து 4ன்னு கிடைக்குமா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய பெரிய ஸ்கொயரை. அப்போ பெரிய ஸ்கொயரையும் சின்ன ஸ்கொயரையும் மைனஸ் பண்ணால் அந்த பாதை கிடச்சிருமா? இந்த பாதையோட பரப்பளவு வந்து 288 கொடுத்துருக்காங்க. இப்போ பெரிய ஸ்கொயர் மைனஸ் பண்ணும்போது x plus 4 the whole square minus x square equal to 288. இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ணால் எக்ஸோட வேல்யூ வந்து 34ன்னு கிடைக்கிது. எக்ஸுக்கு வந்து பெரிமீட்டர் தான் கேட்டிருக்காங்க இந்த கொஷினில். பெரிமீட்டர் வந்து 4a, ஏவோட வேல்யூ வந்து 34. நம்ம 4 × 34 வந்து 136 தான் இதோட ஆன்சர். இது வந்து ஃபஸ்ட்டு அந்த பரப்பளவு கண்டுபிடிச்சி, பரப்பளவு கொடுத்துருக்காங்க, அதோட எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு பெரிமீட்டர் கண்டுபிடிக்கிறோம். நெக்ஸ்ட் கொஷினில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த கொஷின் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அவர் சேனல். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.